அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Trending Tamil Gobi. இன்று டிசம்பர் 21ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9 மணி வானிலை அறிக்கை. தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்புன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்க போகுது, மாத இறுதியில எந்த லெவலுக்கு மழைப்பொழிவு தீவிரமாகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நீங்க இது போல வீடியோக்களை தினம்தோறும் பார்த்து மகிழ முடியும். தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்னன்னா, இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக நீடித்து வந்த லேசான காற்று சுழற்சி தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து தற்போது வந்து பார்த்தீங்கன்னா இது இந்திய பெருங்கடல் பகுதியில் லேசான காற்று சுழற்சியாக நிலவி வருகிறது. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் இது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகரும்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்ப இந்திய பெருங்கடல் பகுதியில் லேசான காற்று சுழற்சியாக நிலவுகிறதுல இது வரக்கூடிய 25ஆம் தேதி வரைக்கும் அதே இடத்திலே நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்கு நேர் தெற்கே இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடல் பகுதியில் லேசான காற்று சுழற்சியாக நிலவுகிறது. இது தொடர்ந்து வரக்கூடிய 25ஆம் தேதி வரைக்கும் அதே இடத்திலே நீடித்து பிறகு மற்றொரு சுழற்சியை, அதாவது தென்கிழக்கு வங்கக்கடல்ல மற்றொரு சுழற்சியை 25ஆம் தேதிக்கு பிறகு உருவாக்கி ஒன்றிணைந்த சுழற்சியாக உருவாகி மாத இறுதியில நல்ல மழைப்பொழிவை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம மழைப்பொழிவு எப்பெல்லாம் தீவிரமா இருக்கும் இந்த நாள்ல இருந்து, அதாவது டிசம்பர் 21ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவெல்லாம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத இப்ப நான் சொல்றேன். நேற்று வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல லேசான சாரல், லேசான தூறல், அப்புறம் சில இடங்கள்ல அதாவது நாகப்பட்டினம், காரைக்கால் இந்த பகுதிகளில், வேதாரண்யம் இந்த பகுதிகளெல்லாம் கனமழையானது சில இடங்கள்ல காணப்பட்டது. இது வந்து இன்றும் நீடிக்கும். அதாவது இன்று டிசம்பர் 21ஆம் தேதி இன்றும் மழைப்பொழிவு இன்று மதியம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்று மாலை வரைக்குமே அதே பகுதியில டெல்டால கண்டிப்பாக மழைப்பொழிவு, சில இடங்கள்ல லேசான மழை, சில இடங்கள்ல கனமழை, சில இடங்கள்ல வந்து மிதமான மழை வரைக்கும் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றுடன் மழைப்பொழிவு ஓய்ந்துவிடும். இன்றிலிருந்து ஓயக்கூடிய மழைப்பொழிவு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய டிசம்பர் 25ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 24ஆம் தேதி இரவு முதல் டிசம்பர் 25ஆம் தேதி அதிகாலை முதல் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சென்னை முதல், அதாவது சென்னையிலிருந்து நம்மளுடைய கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளிலையும் மீண்டும் ஒரு லேசான மழைப்பொழிவை பெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. ஏனென்றால் மற்றொரு சுழற்சி என்பது 25ஆம் தேதி தான் உருவாக போகுது. அது உருவாகி வரும்போது மேலும் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய 25ஆம் தேதியிலிருந்து ஒரு நல்ல மழைப்பொழிவு, அதாவது 25ஆம் தேதியிலிருந்துனா 25ஆம் தேதி அன்று மட்டும்தான், 26ஆம் தேதி கூட இருக்காது. ஆனா 25ஆம் தேதி இருப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. அதாவது சென்னையிலிருந்தே நம்மளுடைய கன்னியாகுமரி வரைக்கும் மழை இருக்கலாம், இல்ல மேகமூட்டங்களாக காணப்படலாம். ஆனால் கண்டிப்பாக டிசம்பர் 25ஆம் தேதி ஒரு மேகமூட்டமோ இல்ல ஒரு நல்ல மழைப்பொழிவோ இல்ல மிதமான மழைப்பொழிவோ கடல் ஓரங்கள்ல காணப்படும் காலையில 25ஆம் தேதி. பிறகு அது அப்படியே உள் மாவட்டங்கள்லையும் விரிவடைந்து 25ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு உள் மாவட்டங்களையும் மழைப்பொழிவாக தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதாவது 25ஆம் தேதி மட்டும், 25ஆம் தேதி பெய்யக்கூடிய மழைப்பொழிவு அதனுடன் நிறைவடைந்து விடும். பிறகு 26, 27, 28 மாத இறுதி, அதாவது 28, 29, அதாவது இந்த புத்தாண்டு, அந்த புத்தாண்டு பிறக்க போதுல 2024, அந்த காலகட்டத்தில், அதாவது அதுக்கு முன்னாடி 3 நாள், அதுக்கு பின்னாடி 3 நாள் கண்டிப்பாக உறுதியாக ஒரு நிகழ்வு, அது தீவிரமான நிகழ்வு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இப்போ கணக்கில் எடுத்துக்க முடியாது. அது புயலா வரலாம், இல்ல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வரலாம், காற்றழுத்த தாழ்வு பகுதியா வரலாம், இல்ல காற்று சுழற்சியாக வரலாம். கோபி வந்து பாத்தீங்கன்னா முன்னறிவிப்பு தான். நான் வந்து ஒரு முன்னறிவிப்பு உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து ஓப்பனா சொல்லணும்னாங்க, 2 மாடல்கள் இருக்கிறது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒன்று ஐரோப்பியன் மாடல், அது வந்து இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா மாடல். இந்த 2 மாடல்களும் மாத இறுதியில நல்ல மழைப்பொழிவை கொடுப்பது போல காட்டுகிறது. அதை முதல் நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா 2 மாடல்களையும் வந்து பாத்தீங்கன்னா பார்த்து வருகிறோம். எல்லாருமே பாக்குறீங்க. உங்கள்கிட்ட கையில மொபைல் இருந்துச்சுன்னா, தொலைபேசி இருந்ததுன்னா நீங்களே கூட பாக்குறீங்க. இருந்தாலும் மாத இறுதி நிகழ்வு நம்ம உறுதிப்படுத்துறதுங்கிறத மாதம் அந்த நெருங்க நெருங்க, நாள் நெருங்க நெருங்க தான் உறுதிப்படுத்த முடியும். அதாவது இப்ப 1ஆம் தேதி வர்ற மாதிரி நமக்கு காட்டினாலும் இன்னையில இருந்து பார்க்க போனோம்னா இன்னும் 10 நாள் கிடக்கு. 10 நாள்ல வானிலை எப்படி வேணா மாறலாம். அதை முதல் புரிஞ்சுக்குங்க. நமக்கு ஒரு நாள் நெருங்க நெருங்க, ஒரு 3 நாள் ஒரு 5 நாள் காலகட்டத்துல அதே போல காட்டியதுன்னா நம்ம உறுதிப்படுத்தலாம். அதை வந்து நம்ம உறுதியா சொல்றோம். ஆனா மாத இறுதியில நல்ல மழைப்பொழிவு இருக்கு. அதனால யாரும் பீதி அடைய வேண்டாம். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மழைப்பொழிவு பெஞ்சிரும், ஐயோ நாங்களும் வெள்ளத்துல மிதந்துருவோம் அப்படிங்கிறதெல்லாம் யாருமே கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏன்னா தென்கோடி மாவட்டங்களும் வடகோடி மாவட்டங்களும் கவலையில இருக்காங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்ட மக்கள் மழையே வேணான்ட்டு இருக்கிறாங்க. அதே போல நம்மளுடைய வட தமிழகமான சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவே இனிமே வேணான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுடைய டெல்டா மாவட்ட மக்களும் மத்திய மாவட்ட மக்களும், அதாவது மத்திய மாவட்டம், மத்திய உள் மாவட்டம் மாவட்ட மக்கள் ரொம்ப ரொம்ப வேதனையோட இருக்கிறாங்க. குறிப்பா வந்து இந்த கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அப்புறம் வந்து கிருஷ்ணகிரி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உள் மாவட்டங்களான திருச்சி, கரூர் இந்த மாவட்டம், அப்புறம் டெல்டா மாவட்டம், இந்த பகுதிகளெல்லாம் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த அந்த குளங்கள் கூட நிரம்பல. அந்த அடுத்து வரக்கூடிய கோடையில வந்து விவசாயம் எப்படி பண்ண போறோங்கிற ஒரு நிலைமை வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதிகளெல்லாம் நீடித்துட்டு வந்துட்டு இருக்கு. கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக நிகழ்வு வருவது உறுதி. உங்களுக்கு நாட்கள் நெருங்க நெருங்க நான் அதை உறுதிப்படுத்துறேன். அதை முத புரிஞ்சுக்கங்க. நாட்கள் நெருங்கணும். நாட்கள் இன்னும் எவ்வளவு நாட்கள் இருக்குல்ல. நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஒரு கணிப்பு தான், அதாவது இது வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுதுன்னு தான் சொன்னோம். ஆனால் இங்க 2 வானிலை ஆய்வு மையங்கள் இருக்கு. சென்னை வானிலை ஆய்வு மையம் இருக்கு, இந்திய வானிலை ஆய்வு மையம் இருக்கு. இந்த 2 வானிலை ஆய்வு மையங்களும் நமக்கு எச்சரிக்கை கொடுப்பாங்க. ரெட் அலர்ட், அதுக்கப்புறம் எல்லோ அலர்ட், அப்புறம் கிரீன் அலர்ட், இந்த மாதிரி அலர்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அலர்ட் கொடுக்கறனால கண்டிப்பா எச்சரிக்கை என்பது கொடுக்கப்படும்.
என்னங்க இது, நம்ம என்ன ரொம்ப பிற்காலத்துக்கா போயிட்டோம்? 1900லயோ இல்லை 1800லயா இருக்கிறோம். நம்மகிட்ட இன்னைக்கு அந்த லெவலுக்கு கம்ப்யூட்டர் வசதிகள் இருக்கு. அந்த லெவலுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வானிலையை ப்ரிடிக்ஷன் பண்ணக்கூடிய வசதிகள்லாம் இருக்கு. எல்லாரும் கேட்கலாம், அப்ப எல்லாமே தான் ப்ரிடிக்ஷன் பண்ணுவாமே, அப்ப எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, அப்புறம் தென்காசி ஏன் இப்படி மிதக்கணும், தண்ணியில ஏன் மிதக்குதுன்னு நிறைய பேர் கேட்கலாம். நல்லா புரிஞ்சுக்குங்க, அது வந்து வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவை பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்க வந்து அங்க நடந்த சம்பவம் என்னன்னா, அங்க தூத்துக்குடியில வந்து பாத்தீங்கன்னா காற்று குவிதல், அந்த இடத்துல தொடர்ந்து காற்று குவிதல் ஏற்பட்டு அது மேக வெடிப்பாகலாம் சொல்ல முடியாது, அந்த இடத்துல மேக கூட்டங்கள் தொடர்ந்து உருவானது. இரண்டு காற்றுகள் ஒன்றிணைந்து அந்த இடத்துல வந்து தொடர்ந்து அந்த இடத்துல காற்று குவிதல் வந்தனால அந்த இடத்துல மேக கூட்டங்களும் உருவாகி தொடர்ந்து மழைப்பொழிவை தந்தது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்திய வானிலை ஆய்வு மையத்துடைய முழு அறிக்கை என்னவா இருக்குன்னா, எப்பவுமே அவங்க சொல்லிடுவாங்க, ரெட் அலர்ட் அப்படின்னா 20 சென்டிமீட்டருக்கு மேல பெய்யக்கூடியதுதான் ரெட் அலர்ட். அது 100 சென்டிமீட்டரும் பெய்யலாம், 200 சென்டிமீட்டரும் பெய்யலாம், 300 சென்டிமீட்டரும் பெய்யலாம் அப்படிங்கிறது தான் கருத்து. இருந்த போதிலும் இந்திய வானிலை ஆய்வு மையம், சென்னை வானிலை ஆய்வு மையம் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கும். நீங்க என்னமோ ஐயோ மாத இறுதியில நிகழ்வு வருதுன்னு சொல்றாங்க, டிசம்பர் ஆரம்பமே புயலா அப்படிங்கிற ஒரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரும் பயப்பட வேணாம், பீதி அடைய வேணாம். அதை முத புரிஞ்சுக்குங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு கணினி வசதி வந்துருச்சு, எல்லாருக்குமே எச்சரிக்கை கொடுக்கப்படும். கண்டிப்பா எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தீவிரமான மழைப்பொழிவு இருக்குமா இல்ல அதி தீவிரமான மழைப்பொழிவு இருக்குமான்னு சொல்லுவாங்க. யாரும் பயப்பட வேண்டாம். நான் என்ன சொல்றேன்னா, விவசாய பணிகளை மேற்கொள்ளவர்கள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா விவசாயம், இந்த மருந்தடிப்பது, அதுக்கப்புறம் தண்ணீர் கட்டுவது, எந்த வேலைகளா இருந்தாலும் நீங்க தாராளமா பார்க்கலாம். ஆனா 25ஆம் தேதி நமக்கு ஒரு மழைப்பொழிவு இருப்பது போல காட்டுகிறது. டெல்டால இன்னை விட இன்றுடன் அந்த 21ஆம் தேதியோட மழைப்பொழிவு ஓய்ந்துவிடும். 25ஆம் தேதி மழைப்பொழிவு லேசான மழைப்பொழிவாக தான் காட்டுது, ஒன்றும் தீவிரமான மழைப்பொழிவு இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய விவசாய பணிகளை தொடரலாம். இந்த மாதம் டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, கவலையப்பட வேண்டியதில்லை. ஆனா மாத ஆரம்பமே மழை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா கூட ஒரு 3 நாள் அந்த இடைப்பட்ட நாட்கள்ல இருக்கலாம். கண்டிப்பாக இந்த வருடம் முடியும் போது ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விட்டு தான் விடைபெறும். இந்த வருடம் வந்து இன்னும் மழைப்பொழிவை முடிக்க செய்யவில்லை, அதை முத புரிஞ்சுக்குங்க. வடகிழக்கு பருவமழை இன்னும் பெரிய இடத்துல வந்து நமக்கு பொழியலைங்க, அதை முத புரிஞ்சுக்குங்க. யாரு வந்து பாத்தீங்கன்னா வதந்திகளை கிளப்புறது, இந்த வந்து பாத்தீங்கன்னா ஐயோ இத்தனை கிலோமீட்டர்ல வேகத்துல வருதா, ஐயோ 500 கிலோமீட்டர் வேகத்துல வருதா, நோ ப்ராப்ளம். உங்களுக்கு நான் அறிக்கை கொடுப்பேன். நான் ஒன்னும் யாரையும் வந்து பாத்தீங்கன்னா பயமுத்தவோ யாரையும் வந்து பாத்தீங்கன்னா முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை பண்ணுங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். முன்னெச்சரிக்கைகள் ஏற்பாடு எப்ப பண்ண சொன்ன நான் சொல்லல. இன்னும் நிகழ்வுகள் நெருக்கமாக வரணும், நாட்கள் நெருங்கி வரணும். நெருங்கி வந்தாதான் அந்த மாத இறுதி நெருங்க நெருங்க நமக்கு எங்க வருது, எந்த இடத்துல வருது, எந்த இடத்துல அது கரையை நெருங்கலாம் அப்படிங்கிறத மாத இறுதியில தான் சொல்ல போறோம். ஐயோ அப்ப கோபி சொல்லிட்டாரு, அப்ப நெருங்கி வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி ஒரு தோற்றத்தை யோசிக்காதீங்க.
இந்திய வானிலை ஆய்வு மையம் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுப்பாங்கங்க, அதெல்லாம் நானே கொடுப்பேன். யாரும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றால் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, அதுவே போதுமானது. வரக்கூடிய 25ஆம் தேதி உங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்ப்புல இருக்கு. அதை நாளை, நாளை மறுநாள் நான் வந்து தினம் தினம் காலையில உங்களுக்கு ஒரு வீடியோ போடையில அதை உறுதிப்படுத்துறேன். சரியா? நன்றி, வணக்கம். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து வானிலை செய்திகளை பாருங்க. மழையை பெறுவோம். நம்மளுடைய மண் வனத்தை, நம்மளுடைய மண் வளத்தை வந்து காப்போம். மண் வளம் என்பது தொடர்ந்து அழிந்து கொண்டே போயிட்டு இருக்கு. மழையை காத்தால்தான் மண்ணை காக்க முடியும் என்று சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நான் உங்கள் Trending Tamil Gobi. நன்றி.